ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். Puthuvasantham TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரக பயிற்சியில் செவ்வாய் பகவான் பயிற்சி பார்க்க போகிறோம். ஏன்னா இருக்கிற கிரகத்தில் 45 நாள் பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய் பகவான். அதுவும் உச்சமாகிறார் மகரத்தில். அதனால் இந்த பயிற்சியானது அனைத்து ராசினருக்குமே ஒரு நன்மையான ஒரு பலனை செய்ய போகுது. அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இப்போ இந்த மகர ராசி பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு பேர் போனவங்க. தான் இருக்கக்கூடிய இடத்துல தன்னை பலமாக்கிக்குவாங்க. அது எந்த இடமா இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற மாதிரி இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, அவங்க எங்கே இருக்காங்களோ அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்திக்குவாங்க. ஒரு சமயத்தில் ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு உள்ளவங்க, உழைப்புக்கு பேர் போனவங்க, எப்போவுமே தன்னுடைய மதிப்பை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க, தன்னுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நான் தான் இருக்கிற இடத்துல நான் தான் எப்படி இருக்கணும், கௌரவமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தனக்கு சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அத்தகைய இந்த மகராசி என்பவர்களுக்கு தொழிலில் சிறந்த கெட்டிக்காரங்க. அத்தகைய தொழில்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தொழில் காலப்புருஷத்துக்கு என்ன பண்ணுறாரு, 10ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமாகிறார். இப்போ ஏன் நம்ம செவ்வாய் பயிற்சியை போடுறோம் அப்படின்னா, காலபுருஷனுக்கு 10ல் செவ்வாய் உச்சமாகிறார். அப்போ என்ன ஆகும், தொழில் ஸ்தானத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீருங்க. மண்ணு மனை சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும். தொழில் ரீதியான இருந்த கஷ்டங்கள் தீரும். தொழில் ரீதியான இருந்த தடை தாமதங்கள் தீரும். மந்தத்தன்மை நீங்கும். எல்லாத்துலேயும் வெற்றியாகக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஏன்னா வெற்றி கிரகம் செவ்வாய். அதனால நம்ம செவ்வாய் பயிற்சி கொடுக்குறோம். இந்த செவ்வாய் பயிற்சியானது எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வருகிற 5/2/2024 15/2 15/3/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 45 நாள் என்ன பண்ணுறார், தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மகர ராசியில் உச்சம் பெறுகிறார். அப்போ உங்கள் ராசியிலே உச்சம் பெறுகிறார். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியான சனி பகவான் என்ன பண்ணுறார், கும்பத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். இப்போ தன வாக்கியத்தில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு பாதக சனியாக இருக்கிறார். அப்போ பாதக சனி ஒன்றே ஒன்று தான், பேச்சை மட்டும் கொஞ்சம் அளவிருந்து பேசணும், அவ்வளோதாங்க. பேச்சை மட்டும் என்ன பண்ணணும், நீங்கள் ஒரே ஒரு கண்டிஷன் தான், வாயினால் சில விஷயத்தை கெடுத்துக்காதீங்க, பேச்சை மட்டும் அளவாக பேசிக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அது மட்டும்தான் அளவோடு பேசணும். மற்றபடி உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் சனி மாதிரி கொடுக்க முடியாது, அள்ளி கொடுத்துருவார். சரிங்களா? அதே போல் அதுக்கு ஏற்றாறு போல் இப்போ செவ்வாய் உச்சமாகிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதியான செவ்வாய் ப்ளஸ் லாப அதிபதியான செவ்வாய் அவர் என்ன பண்ணுறாரு, உச்சமாகிறார். 4ஆம் அதிபதிங்கிறது என்ன, சொத்து பாவகம், சுகஸ்தானம், தாய்ஸ்தானம், சரிங்களா, உற்றார் உறவினர் சேர்க்கை. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த காலகட்டத்தில் உறவினர் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்குது. சொத்து பத்து சேர்க்கை ஏற்படுங்க. காணி நிலமாச்சும் வாங்குவீங்க. சரிங்களா? வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பு கரெக்டாக அந்த 45 நாள் நடக்கும். சரியா? அதே போல் உங்களுக்கு உறவினர்லேருந்த பிரச்சனைகள் நீங்கும். அங்கம்பங்காளி சண்டை, சொத்து சண்டை, உயில் சண்டை, தாத்தா பாட்டா சொத்து பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்கள் பங்கை நீங்கள் வாங்கிக்குவீங்க. அதே லாப அதிபதி, அது மூலம் லாபம் கிடைக்கும். மண்ணு மனை சார்ந்து ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய யாராக இருந்தால் மகராசி என்பதில் உங்களுக்கு பணம் சேமிப்பாகும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, காரு முள்ளு வண்டி இருக்கும், இப்போ போய் இடத்த சுத்தம் பண்ணுவீங்க, அது உடனே விற்றுரும். அது நீங்கள் நினச்சதை விட நம்ம பல மடங்கு விற்கும்.
அதே போல் ஒரு இடம் வரும், வீட்டோட வரலாம், அதை வாங்குற மாதிரி இருக்கும். இல்லை வீட்டுக்கு லோன் போட்டிருப்பீங்க, அது அரசு லோன் போட்டிருப்பீங்க, அரசு லோன் கிடைக்கும். இல்லை ப்ரைவேட் லோன் போட்டு ப்ரைவேட் லோன் கிடைக்கும். இல்லை வங்கியில் போட்டு வங்கி லோன் கிடைக்கும். ஏன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மகர ராசி 8ஆம் அதிபதியான சூரியன் சேர்ந்து உச்சமாகிறார். அதே போல் 6ஆம் அதிபதி ப்ளஸ் பாக்கியாதிபதி என்ன பண்ணுறார்? புதன் பகவான் உச்சமாகிறார். அப்போ ஒரு பத்திரப்பதிவு. அப்போ யாரெல்லாம் பத்திரத்தில் வில்லங்க இருக்கோ, யாரெல்லாம் ரொம்ப பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் இருக்கிறோ, கண்டிப்பாக ஒரு பத்திரப்பதிவு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பத்திரிக்கை அடிக்கக்கூடிய சூழ்நிலை, கல்யாண சேர்க்கை. யாரெல்லாம் வந்து மகராசி என்பவர்களே யாரெல்லாம் திருமண தடை தாமதமாக இருக்கும், அவங்களாம் திருமண சேர்க்கை ஏற்படும். ஏன்னா செவ்வாய் பகவான் தான் என்ன பண்ணணும், ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னாலும் சரி, ஒரு இல்லறம் தாம்பத்தியத்தில் ஒரு திருப்தியாக இருக்கணும் அப்படின்னாலும் சரி, செவ்வாய் பகவான் அவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும். ஏன்னா ரத்தத்துக்கு சொந்தக்காரன். உடலில் ஒரு ஒரு மனுஷன் உடம்புல ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா, பிளட் அதிகமாக இருக்கணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அதிகமாக பிளட் டொனேட் பண்ணுவாங்க. கம்மியாக இருக்கவங்களுக்கு செவ்வாய் வீக்காக இருப்பார். கொடுக்குறவங்க பிளட் டொனேட் செவ்வாய் வந்து என்ன உச்சத்தில் இருப்பார். சரிங்களா? அது மட்டும் இல்லை, ஒரு செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா போலீஸாக இருக்காம, போலீஸாக இருக்கிறவங்க செவ்வாய் தான், மிலிட்ரியாக இருக்கவங்களும் செவ்வாய் தான், அது சமயக்காரங்களும் செவ்வாய் தான், டிரைவர்ஸாக இருக்கவங்களும் செவ்வாய் தான், காக்கி ட்ரெஸ் போடக்கூடிய அனைவருமே செவ்வாயோட ஆதிக்கம் பெற்றவர்கள். அதுக்கப்புறம் இந்த ஜல்லிக்கட்டுக்கு போகிறாங்கல்ல, அது வீர சாகசங்கள் செய்கிறவங்க, துணிச்சலாக எதுவுமே செய்கிறவங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து செவ்வாய். அதே போல் விளையாட்டுத்துறை, விளையாட்டு போட்டி இதெல்லாம் ஜொலிக்கிறாங்களா, அவங்களாம் யார்? செவ்வாய் தான். அப்போ இந்த செவ்வாய் நல்லா இருந்தால் தான் வெற்றி வந்து பெருக்க முடியும். அப்போ வெற்றிங்கிறத குறிக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய். அப்போ அதனால செவ்வாய் நம்ம உச்சமாக செவ்வாய் எடுத்துக்கிறோம். அப்போ செவ்வாய் உச்சமாக வெற்றி உங்களுக்கு உச்சமாக போகணும்னு அர்த்தங்க. உங்கள் ராசிலே இருக்குது, அப்போ வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகணும்னு அர்த்தம். ஒரு நாள் பாதசனியாக இருந்துச்சு, நிறைய பேர் வாங்கி நல்லா வேலை இழந்திருப்பீங்க, எனக்கு தெரியும். நிறையா ஜாதகம் பார்க்குறோம். மகராசி என்பவர்கள் நிறையா ஜாதகம் குடும்ப ஜாதகம் பார்த்துருக்கோம். நிறையா நீங்கள் வந்து சாமி நான் என் பேச்சால் கெடுத்துக்கிட்டே சாமி நிறையா சொல்லியிருக்கீங்க. சரிங்களா? அதனால் யார் யாரெல்லாம் அந்த பேச்சால் வேலை இழப்பு இருந்தது, பேச்சால் வர வேண்டிய பணம் வரல, பேச்சால் வந்து நமக்கு பிஸ்னஸ் போச்சு சாமி, பேச்சால் கெடுத்துக்கிட்டேன், ஃபோன் பண்ணி பேசி ஃபோனால் மாட்டிக்கிட்டேன், நிறையா ஜாதகங்கள். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அதான் நான் சொன்னேன், பாதசனியாக இருக்கும்பொழுது அளவோடு பேசணும். அது அளவோடு பேசினீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சரிங்களா? வருமானம் சார்ந்த விஷயம் கை வைக்காது. அப்போ அளவறிந்து பேச வேண்டும். அப்போ அத்தைய மாதிரி வேலை இழந்தவங்களும் சரி, பிஸ்னஸ் மந்தமானவங்களும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. வேலை இழந்தவருக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் செயற்கையாக இருக்குது. அப்போ உத்தியோகத்தை கொடுத்துருவார். அப்போ கடனை வந்து கட்டிடுவீங்க. சரியா? இடம் சம்பந்தப்பட்ட யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சொத்து சம்பந்தப்பட்ட யோகம் கிடைக்க போகுது. சொத்து பற்றி சேர்க்கை ஏற்பட போகுது. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. தாய் உங்களுக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணுவாங்க. தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஆனால் கண்டிப்பாக செவ்வாய் உச்சமாகும் பொழுது இடம் ஒரு காணி இடமாச்சு நீங்கள் வாங்குற மாதிரி வருங்க, கண்டிப்பாக வரும். அதுவும் தொழில் ரீதியாக பண்ணுறவங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே போல் அந்த லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமாகிறார்.
அப்போ அனைத்துமே உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக சனி பகவான் ரெண்டுலேருந்து ஆட்சி பெறும்பொழுது வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டில் சனி இருக்கும், உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. இப்போ கண்டிப்பாக அது கேட்டால் போல ஒரு லாபத்தை கொடுக்கும். இவ்வளோ நாள் வந்து வரவுக்கு செலவு கரெக்டாக இருந்திருக்கும். இந்த கால 40 நாள் சேமிப்பேன் ஐயா அப்பா சேமிச்சோம் அப்படின்னு சொல்லுவீங்க. சரிங்களா? அதுபோல் நாளில் குரு இருக்கிறார். கண்டிப்பாக ஒரு நகை கண்டிப்பாக ஜுவல்ஸ் வாங்குற மாதிரி வரும், கண்டிப்பாக வாங்குவீங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்தில் தடை தாமதம் யார் இருந்தாலும் திருமணம் நடக்கும். ஏன்னா செவ்வாய் தோஷம் இருக்கு சாமி, கடை நடக்கல, எந்த தோஷம் இருந்தாலும் செவ்வாய் உச்சமாகும் திருமணத்தை நடத்தியே தீரும். சரிங்களா? அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆண் பெண் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்குங்க. அதே போல் சுக்கிர பகவான் ஒரு பயன் நடக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு கால்நடை வாங்குறது, கால்நடை வளர்ப்பு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். விவசாய பணிகள் நல்லாயிருக்கும். ஏன்னா செவ்வாய் தான் என்ன பண்ணுறது, உடல்காரன். அப்போ யாருக்கெல்லாம் உடல் ரீதியான பிரச்சனை, மருத்துவமனை செலவு பார்க்குறேன் சாமி, ரொம்ப நாள் வைத்தியம் பண்ணுறேன், உடல் சரியாகும், கண்டிப்பாக உடல்நிலை சரியாகும். ஏன்னா உடல்நிலை சரியாயிட்டா என்ன எல்லாமே சரியாயிரும். அப்போ கண்டிப்பாக உடல்நிலை சரியாகும். செவ்வாய் உச்சமாகும் பொழுது கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு சொல்கிறேன், அனைவருக்குமே உடல்நிலை வந்து உச்சமாகும். சரிங்களா? அதனால் உங்கள் விதி ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, எந்த கிரகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. முக்கியமான முடிவு எடுக்கும்போது ஜோதிட ஆலோசனை பெற்றுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் ஜாதகம் பார்க்கையில சாமி நான் முதல்ல சொன்னா சரியாக பண்ணியிருப்பீங்கன்னு சொல்கிறீங்க. அதனால் சொல்கிறேன், எந்த ஒரு முடிவும் புதிதாக எடுக்கும்போதும் சரி, பாதையை மட்டும் தேர்ந்தெடுத்துக்கோங்க. எந்த பாதையில் போகணுங்கிற மட்டும் தேர்ந்தெடுத்துங்க, சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி எந்த முடிவு எடுங்க, உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இந்த 40 நாள் கட்டம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபத்தை கண்டிப்பாக மகராசி என்பது அனுபவிக்க தான் போகிறீங்க. இருந்த இடத்துல எப்படி ஜாம்பவானிகளோ அதே போல் இந்த ஜாம்பவானக்கூடிய காலகட்டமாக இந்த 45 நாள் அமையும். ஏன்னா முதலைக்கு எப்படி தண்ணிக்குள்ளே பவரோ அது மாதிரி நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் பவராக இருப்பீங்க. ஒரு இடத்துல ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுவீங்க. உங்களுக்காகவே இந்த செவ்வாய் உச்சமாகிறார். கண்டிப்பாக நீங்கள் தொழில் தொடங்கலாம். ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, கடன் வைக்க கண்டிப்பாக வைக்கலாம். அதீத லாபத்தை பேங்கில் டெபாசிட் பண்ணக்கூடிய சூழ்நிலையை இந்த கிரக பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.